Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to Smart for All in One channel. நம்ம பார்க்க போகிற அப்டேட் எதை பற்றினா, அண்ணாமலை யூனிவர்சிட்டி டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் வந்து ஸ்டூடெண்ட்ஸோட ரிஜிஸ்ட்ரேஷனில் வந்து இன்கேஸ் அட்ரஸ்லையோ நெக்ஸ்ட் வந்து பர்சனல் இன்ஃபர்மேஷனில் வந்து ஏதாவது இன்கேஸ் மிஸ்டேக்காக எதனா டீட்டெயில் இருந்தால், அதாவது எதனா ராங்காக இருந்தால் அதை நம்ம எப்படி கரெக்ஷன் பண்ணிக்கிறது, அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாத நம்மளோட ரெக்கார்ட்ஸ் வந்து யூனிவர்சிட்டி சைடில் வந்து நம்மளோட பர்சனல் டீட்டெயில், அதாவது அட்ரஸ்ஸு, பர்சனல் இன்ஃபர்மேஷன் வந்து எப்படி என்ட்ரி பண்ணியிருக்காங்க, ஸோ அதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்குது, இது ரெண்டு விஷயம் பற்றி தான் நம்ம மெயினாக வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாரும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோ டாப்பிக்கில் போகலாம். யூனிவர்சிட்டி சைட்லேருந்து நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் ரெக்கார்டு வந்து எப்படி இருக்குன்னு நம்ம செக் பண்ணிக்கணும்னா, நம்ம அதுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் லாகின் ஓப்பன் பண்ணி தான் நம்மளோட டீட்டெயில் தெரிஞ்சிக்க முடியும். அந்த ஸ்டூடெண்ட்ஸ் லாகின் எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்ட்டு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவே போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோட லிங்க்கு கூட கீழே டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேங்க. தேவையான கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த லாகின் உள்ளே போன பிறகு ஸோ நம்மளோட டீட்டெயில் எல்லாமே இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம அட்ரஸ் டீட்டெயில் இருக்கும். ஸோ ரெண்டாவது வந்து நம்ம பர்சனல் இன்ஃபர்மேஷன் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம ப்ரோக்ராம்ஸ், அதுக்கப்புறம் நம்ம ஃபீஸ் கட்டின டீட்டெயில்ஸ், அதுக்கப்புறம் நமக்கு ஸ்டடி மெட்டீரியல் வேணும்னா நம்ம இங்கேயே கூட டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி டீட்டெயிலாம் இதில் இருக்கும். இதில் வந்து நமக்கு ஏதாவது இன்கேஸ் மிஸ்டேக் எதுனா இருந்தால், நம்ம அட்ரஸில் டீட்டெயிலில் வந்து எதனா மிஸ்டேக்காக இருந்தால், நெக்ஸ்ட்டு வந்து பர்சனல் இன்ஃபர்மேஷன் தான் மெயினாக நமக்கு தேவையானது. அதாவது டேட் ஆஃப் பர்த்து, கம்யூனிட்டி, அதுக்கப்புறம் நேஷ்னாலிட்டி, அதுக்கப்புறம் மெயில் ஐடி, ஃபோன் நம்பர், அதுக்கப்புறம் வந்து father name, next husband name. So நம்ம கமெண்ட்டில் கூட ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, ஃபாதர் நேம்ன்றதுல வந்து ஹஸ்பண்ட் நேம் வந்துட்டு இருக்குன்ட்டு. ஸோ அதை கூட கம்பல்சரி நீங்கள் கரெக்ஷன் பண்ணி ஆகணும் கைஸ். மேபி ஃபியூச்சரில் எதனால கூட எதனா ப்ராப்ளம் வரலாம். இந்த மாதிரி மிஸ்டேக்லாம் நம்ம எப்படி கரெக்ஷன் பண்ணிக்கணும்னா, ஸோ நம்மளால் வந்து இந்த லாகின்ல வந்து நம்மளால் எதுவும் பண்ண முடியாது. ஸோ நம்ம வந்து யூனிவர்சிட்டி தான் அப்ரோச் பண்ணோம். ஏன்னா யூனிவர்சிட்டி தான் வந்து நமக்கு கரெக்ஷன் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு எப்படி அப்ரோச் பண்ணுறது, அந்த ப்ராசஸ் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு மெயினாக வந்து நமக்கு இந்த ஸ்டூடெண்ட்ஸ் லாகின்ல நம்ம ரிப்போர்ட் காட்டுது இல்லைங்களா, இந்த டீட்டெயிலை வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மாதிரி எடுத்துக்கங்க. ஸோ இதை ஒரு பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த பிரிண்ட்டோட வந்து வேறு டாக்குமெண்ட்டையும் ஜாயின் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அந்த டாக்குமெண்ட் என்னென்னு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து யூனிவர்சிட்டிக்கு ஒரு ரிக்வஸ்ட் லெட்டர் எழுதணும். அதில் வந்து என்னடான்னா, எங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, இந்த இடத்துல நாங்கள் இதை கரெக்ஷன் பண்ண விரும்புகிறோன்ட்டு அதை மென்ஷன் பண்ணி ஒரு ரிக்வஸ்ட் லெட்டர் எழுதிக்கணும். அதற்கு அடுத்து வந்து இங்கே கரெக்ஷன் பண்ணுறதுக்கு ரிலேட்டடான இருக்கிற டாக்குமெண்ட்டில் வந்து கெஜெட்டட் ஆஃபீஸர்கிட்ட அட்டஸ்டட் சைன் வாங்கிட்டு, அதற்கு அடுத்து வந்து உங்களோட ஐடி கார்டு ஜெராக்ஸு, ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து யூனிவர்சிட்டிக்கு போஸ்ட்டில் அனுப்புகிற மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து எந்தெந்த டாக்குமெண்ட் ஒன் பை ஒன்னாக வைக்கணும்னா, ஃபஸ்ட்டு வந்து ரிக்வஸ்ட் லெட்ரு, அதுக்கப்புறம் வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் லாகின்லேருந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தோம்ல அதோட காப்பி, அதுக்கப்புறம் வந்து ஐடி கார்டோட காப்பி, அதுக்கப்புறம் வந்து கெஜெட்டட் ஆஃபீஸர்கிட்ட வாங்கின அட்டஸ்டட் சைன் இருக்குல்ல, ஸோ அதோட காப்பி. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து மெயினாக கவனிங்க, கெஜெட்டட் ஆஃபீஸர்கிட்ட வாங்கின அட்டஸ்டட் சைன் இருக்குல்ல, க்ரீன் பெனில் சைன் பண்ணியிருப்பாங்களா, ஸோ அந்த டாக்குமெண்ட் வந்து ஒரிஜினல் வைக்கணும், ஜெராக்ஸ் வைக்கக்கூடாது. ஸோ கவனத்தில் வச்சுங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த டாக்குமெண்ட் ப்ரூஃப் எல்லாத்தையும் சேர்த்து யூனிவர்சிட்டிக்கு வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் போஸ்ட் மூலியமாவோ இல்லை கொரியர் மூலியமாவோ அனுப்ப வேண்டியது இருக்கும். ஸோ நீங்கள் அனுப்பிச்ச பிறகு அந்த ரெசிப்டை பத்திரமா வச்சுங்க. அதை வச்சு தான் நம்ம யூனிவர்சிட்டிக்கு போய் சேர்ந்ததா இல்லையான்ட்டு நம்ம ட்ராக் மூலிமா பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். ரிசீவ் ஆன பிறகு 1 or 2 வீக்கில் வந்து நம்மளோட ப்ராப்ளம் கிளியர் பண்ணிருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் யூனிவர்சிட்டிக்கு ஒரு மெயிலும் அனுப்பிடுங்க. இந்த மாதிரி நான் வந்து ரிக்வஸ்ட் வச்சுருக்கேன், இந்த மாதிரி உங்களுக்கு யூனிவர்சிட்டிக்கு ஒரு லெட்டரும் அனுப்பிச்சிருக்கேன் அப்படின்ட்டு. ப்ராப்ளம் சால்வ் பண்ணிட்டு உங்களுக்கு மொபைல் மூலிமா கான்டாக்ட் கூட பண்ணலாம். ஸோ எனக்கும் வந்து அந்த மாதிரி தான் கான்டாக்ட் பண்ணாங்க. ஸோ நான் கூட ஒரு கரெக்ஷன் கோர்ஸ் அப்ளை பண்ணிட்டு இருந்தேன். கம்யூனிட்டியில் வந்து கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணிட்டு இருந்தாங்க. பிசிக்கு வந்து ஓபிசின்னு போட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கோசம் நான் கூட இதே மாதிரி தான் சேம் ப்ரொசீஜராக வந்து யூனிவர்சிட்டியை அப்ரோச் பண்ணேன். அவங்களும் வந்து அவங்க கையில் லெட்டர் கிடச்சோன்னு 1 or 2 வீக்கில் வந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க. இந்த மாதிரி உங்கள் ப்ராப்ளத்தை நாங்கள் கிளியர் பண்ணிட்டோம், நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க ஸ்டூடெண்ட்ஸ் லாகின்லாம் சொன்னாங்க. நான் இமீடியட்டாக வந்து உடனே ஸ்டூடெண்ட்ஸ் லாகின் ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பார்த்தேன். என்னோட டீட்டெயில் எல்லாமே கரெக்ஷன் ஆகிட்டு இருந்தது. ஸோ என்னோட ப்ராப்ளமும் கிளியர் ஆயிடுச்சு. உடனடியாக வந்து யூனிவர்சிட்டிக்கு வந்து ஒரு thanks சொல்கிற மாதிரி ஒரு இமெயில் மெசேஜ் கூட அனுப்பிச்சிட்டேன். ஸோ உங்களுக்கும் இதே மாதிரி ப்ராப்ளம் தான், இதே மாதிரி நீங்கள் யூனிவர்சிட்டி அப்ரோச் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ப்ராப்ளமே இல்லைன்னா கூட உங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் லாகின் மூலமாக உங்களோட டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கங்க. ஃபஸ்ட்டு எப்படி இருக்குது, கரெக்டாக இருக்கா சரியாக இருக்கான்னு ஒரு டைம் செக் பண்ணிங்க. ஸோ எனக்கு வந்து நான் லாஸ்ட்டில் வந்து 2 இயர்ஸ் விட்டுட்டேன். ஃபைனல் இயர் தான் இதை வந்து நான் கேர் பண்ணி எடுத்து பார்க்குறப்ப தான் எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து நான் உடனடியாக அப்ரோச் பண்ணோடனே எனக்கு ஃபைனல் இயரில் வந்து எனக்கு கரெக்டாக கிளியர் ஆகி வந்துச்சு. ஸோ என்னோடய ஃபைனல் இயர் டிசியில் கூட என்னோடய கம்யூனிட்டி கரெக்டாக வந்துச்சு. ஸோ அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் இப்போ செக் பண்ணி பார்த்துங்க. நீங்கள் ஃபஸ்ட் இயர் இருந்தாலும் சரி, செகண்ட் இயர் இருந்தாலும் சரி, தேர்ட் இயர் இருந்தாலும் சரி, ஸோ இமீடியட்டாக இப்போ ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் ஒரு நல்ல அப்டேட்டில் சந்திக்கலாம். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.